வீட்டில் மீன் வாங்கி எவ்வளவு நாளாது. காய்கறி கூட்டு, மலைக்கறி கூட்டு, அந்த கூட்டு இந்த கூட்டுன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு. இன்னைக்காவது கொஞ்சம் நடந்து போய் மீனை வாங்கிட்டு வருவோம். மீனை வாங்கி சாப்பிட்டாதான் உடம்புக்கு ஒரு தெம்பு கிடைச்சது மாதிரி இருக்கும். போவோம் சீக்கிரமா. செட்டு சேர்ந்து மீன் வாங்கவே விடாது. நம்ம கொஞ்சம் கூடுதலாக வாங்கிட்டோன்னா போதும். அன்னைக்கு அந்த மீன் கறி நல்லாவே இருக்காது, அவ்வளோ கண்ணு வச்சிருவாள்வ. நம்மளும் வாங்காத ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு வாங்குவோம். நம்ம தனியாகவே போய் மீனை வாங்கிட்டு வருவோம். நம்ம ரோட்டில் வழி நடக்க முடியலம்மா. ஒன்றோ ரெண்டா தான் வண்டி வந்தது மாதிரி இருக்கு. என்னது வானத்தில் அவன் பறந்தது மாதிரி கீ கீ கீன்னு சொல்லிட்டு போறான். பாட்டி, இந்த சூற மீன் எவ்வளவு?
அதுவாம்மா, அந்த சூற மீன் முந்நூறு ரூபா.
என்னது முந்நூறு ரூபாயா? பாட்டி, இந்த சூற மீனுக்கு விலையை தான் கேட்டேன் பாட்டி, நான் வேற எந்த மீனுக்கு விலையும் கேட்கல.
ஏம்மா அதுதாம்மா அந்த சூற மீனுக்கு விலை முந்நூறு ரூபா.
பாட்டி, நீங்க மீனுக்கு விலை சொல்வியன்னு பார்த்தா ஆளுகெல்லாம் விலை சொல்றிய. எனக்கு அந்த மீன் வேண்டாம் பாட்டி, வேற ஏதாவது சின்ன மீன் ஏதாவது இருந்ததுன்னா தாங்க.
ஏம்மா உனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். மீனுக்கு ரேட்டை பார்த்து ஒரு சரியான விலையை வச்சு வாங்குமா.
முந்நூறுரூவா சொல்றியா? முந்நூறுவாய்க்கெல்லாம் வாங்க முடியுமா? ஐம்பது ரூபாய்க்கு தாங்க.
ஏம்மா இப்படி வாய் கூசாம முந்நூறு ரூபாய்க்குள்ள மீன் ஐம்பது ரூபாய்க்கு நீ கேட்டுட்டியே. இந்த மீனை வாங்குறதுக்கு நீ அங்கிருந்து ஒரு உடையும் கொடுத்துக்கிட்டு ஒரு கூடையும் கொண்டுட்டு ஆட்டிட்டு இங்க வந்திருக்க. ஐம்பது ரூபாய்க்கு மீன் வாங்கணுமா? ஐம்பது ரூபாய்க்கு மீன். இந்த ஜென்மத்துக்கு நீ மீன் வாங்கிட மாட்டேன். இந்த இடத்தை விட்டு ஓடி போயிருப்பட்டுங்க.
பாட்டி, ஐம்பது ரூபாய்க்கு மீன் தர மாட்டேன்னா தரமாட்டேன்னு சொல்லுங்க. அதுக்கு இல்லாம தேவையில்லாம என்னத்துக்கு நீங்க பேசுறீங்க? இந்த ஐம்பது ரூபாய்க்கு வேற கடையில போனா எனக்கு மீன் கிடைக்காதா என்ன? உங்ககிட்ட மட்டும்தான் மீன் கிடைக்குமா?
இங்க இல்ல, நீ எங்க போனாலும் இப்படிப்பட்ட ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கி தின்னுக்கிடவே மாட்டா. ஐம்பது ரூபாய்க்கு அவளுக்கு சூள மீன் வேணுமா? சூள மீன்.
ஏம்மா வாங்கம்மா வாங்க. நல்ல சாலை, நல்ல நெத்தலி, நல்ல சூற, நவர எல்லா மீன் இருக்குமா? எல்லா மீன் இருக்கும், ஓடி வாங்க. முப்பது ரூபாய்க்கு, ஐம்பது ரூபாய்க்கு, நூறு ரூபாய்க்கு, எவ்வளவு ரூபாய்க்கு வேணாலும் நான் தருவேம்மா. பாட்டி, இந்த சூறை எவ்வளவு பாட்டி?
முந்நூறு ரூபா மக்கா, எடுத்துக்க.
பாட்டி, இரநூத்தம்பது ரூபா தருவீங்களா?
சரி மக்கா, நீ எடுத்துக்க. அவளை மாதிரி நீ ஐம்பது ரூபாய்க்கு கேட்கல, இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கேட்க. உயிருள்ள மீன் நல்லா வாங்கி சாப்பிடு மக்கா.
அண்ணாச்சி, இதுல ஐம்பது ரூபாய்க்கு நெத்தலியும் ஐம்பது ரூபாய்க்கு சாலையும் தாங்களாம். என்னங்கம்மா நாங்க தாரேன் தாரேன், தாராளமாக கொண்டு வாங்கம்மா. நல்ல கறி வச்சு சாப்பிடுங்க. எப்பா ஒரு வழியா சாலையும் நெத்திலையும் வாங்கியாச்சு. இதுக்கு கூட ரெண்டு மாங்காயும் கிடச்சுன்னா நல்ல கறி வச்சு திங்கலாம். போவோம், அந்த தோப்புக்குள்ளோடி போவோமே. ஏதாவது கீழே மாங்காய் கடந்தன பறக்கிட்டு போவோம். ஆ, இவ்வளோ மாங்காயா? ஒரு மாங்காய் கிடைக்காதான் தான் நினைச்சோம். மரம் நிறைய மாங்காய் கிடக்கு. இதுல பாதி பறிச்சு இல்லாம இது நம்ம வீட்டுக்கு போகக்கூடாது. கீழே நின்றுட்டு பறிக்கிறத விட மரத்துல ஏறி பறிக்கிறது தான் தனி சுகம். நம்ம மரத்துல ஏறியே பறிப்போம். பழமும் கிடக்கு, காயும் கிடக்கு, ரெண்டும் கலந்து பறிப்போம். நம்ம மரத்துல ஏறி மாங்காய் பறிச்சு சாப்பிடதே ஒரு தனி சுகம்தான். அதான் அடுத்த ஆள் மரத்துல ஏறி பறிக்கிறது அதை விட தனி ருசியா இருக்கும். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவன் மாம்பழம் வேண்டும் என்றான். அடுத்த வரி தெரியாதே. போதும் போதும் அந்த பாட்டு. இதுல நின்றுக்கிட்டே ஒரு மாம்பழத்தை பறிச்சு தின்னுக்கிட்டு கீழே இறங்கி போகலாம். ம் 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 தியான போலெல்லாம் இருக்கு. எப்பா ஒன்னையும் விடக்கூடாது, அவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டு தான் கீழே இறங்கணும். ம் சூப்பர். நீ கீழே இறங்கி போவோம். இவ்வளோ மாங்காய் கிடக்கல, ஒரு நாள் அது வீட்டுக்கு வர நேரம் என்ன என்ன ரெண்டு மாங்காய் சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இவ கொண்டு வந்து தாராளா? இவ என் வீட்டுக்கு வர நேரம் இவளுக்கு என்னெல்லாம் வாங்கி பறக்கி கொடுத்து விடுவேன்? என் பிள்ளைகளுக்கு என் மாப்பிள்ளைய இது வரைக்கும் இவ கை நீட்டி ஒன்று செஞ்சிருப்பாளா? எம்மா என்ன மனுஷியம்மா. சரி, யாரும் எப்படி செஞ்சுட்டு போட்டு நம்ம கீழே இறங்கி போவோம். ஏதோ நாய் குலைச்ச சவுண்டு வேற கேக்கு. ஆ, இன்னொரு நாய் நிக்கி. அதை பார்த்தா நம்மள இன்னைக்கு கடிச்சு துண்டாக்கி எடுத்துரும் போல இருக்கு. கொலைக்க கொலைப்ப பார்த்தாலே பயமா இருக்கும்மா. எப்பா கீழே விழுந்து எழும்புனதை யாரும் பார்க்கல. ஓடிட்டா கைப்புள்ள, ஓடிக்கோ.
எப்பா ஒரு வழி அந்த நாய்ட்டு வந்து கடி வாங்காம மீனை வாங்கி வீட்டில் கொண்டு வந்து சேர்த்துட்டோம். இன்னைக்கு மட்டும் இந்த மீனை வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கலன்னா இவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு அடிச்சு கொதறி விடுவாளுவ. இந்த மீனை கழுவி மாங்காயம் போட்டு சோத்துல விட்டு விரவி கம கமன்னு சாப்பிடுவோம். கேஸ் அடுப்பில் இன்னைக்கு இந்த மீனை வைக்கக்கூடாது. வரவு அடுப்பில் வச்சு இன்னைக்கு மீனை நல்லா கொல கொலன்னு வேக வச்சு எடுத்து அப்படி ஒரு பிடி பிடிச்சாதான் இன்னைக்கு ஒரு தெம்பா இருக்கும். எப்பா மீன் கறி அடுப்பில் வச்ச உடனே என்ன ஒரு மனமாக இருக்குது. அந்த காலத்தில் எங்கள் அம்மைக்கும் இதே மாதிரி தான் அடுப்பில் வச்சு பார்த்து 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 எங்களுக்கு கறி வச்சு தரோம். என்ன ஒரு மனமும் வாசனையுமா இருக்கும். ஆனால் இப்போ உள்ள மீன் ஒரு வகைக்கு ஆகாது. இப்போ இந்த அடுப்பில் வச்சு கறி வச்ச பிறகு அதுக்கு மனமே தனியாக இருக்குது. மீன் கறி வந்துட்டு இனி மீன் கறியை இறக்கி வச்சுக்கிட்டு குளிச்சுட்டு எடுத்துட்டு இருப்போம். இப்போ அவர் வருவார், பிள்ளைல மரம் சாப்பாடு கொடுக்கணும். எம்மா எம்மா நீ அம்மா மீன் வச்சிட்டு இருக்க? நான் நினைச்சேன் பக்கத்து வீட்டு ராசாச்சி மீன் வைக்கணும்னு நினைச்சேம்மா. என்ன ஒரு மனமா இருக்கம்மா, முத்தத்துல வர நேரமே கம கமன மணக்கு. நீ ஒரு நாளும் பின் அடுப்புல போட்டு வைக்கவே மாட்டிய. சோம்பல் பட்டு பட்டு கேஸ் அடுப்புல வச்சுக்கிட்டு அதுல கிடந்து உறங்கெல்லாம் செய்வ. இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சம்மா இந்த அடுப்புல போட்டு மீன் வைக்க நல்ல மனமா இருக்கம்மா. எட்டி மக்களே, நான் இனி எப்பவுமே சுறுசுறுப்பா இருக்க போறேன். சோம்பேறி மாதிரி நான் இருக்கவே மாட்டேன். இந்த வரவடுப்புல தான் போட்டு சமைக்க போறேன் பாத்துக்க. கேஸை நீ மிச்சம் எடுக்கணும், கரண்டை சேவ் பண்ணணும். பாரு நான் இனி என்னெல்லாம் செய்ய போறேன் பாரு. ஏம்மா நாங்க நம்பிட்டோம் நம்பிட்டோம். நீ சொன்னதெல்லாம் ஒரு நாளும் செஞ்சதே கிடையாது. நீ சொன்னதெல்லாம் தண்ணியில் எழுதுனது மாதிரி தான். இப்படி சொல்லுவ, அதுக்கப்புறம் சோபா செட்ல இருந்து கடந்து கொரட்டை விட்டு உறங்குவ. இதுதான் நடக்க போகுமா? இடி சின்ன குரங்கு, ஒரு ஆள் பாசிட்டிவா பேசினா என்கரேஜ் பண்ணணுட்டி. நீ எப்ப பார்த்தாலும் என்ன மட்டம் தட்டி தட்டி பேசிட்டு இருக்க? எம்மா ஆமா வா வாய், நீ உருட்டு உருட்டு. இடி போட்டி அங்க போய் இரு, நான் குளிச்சு எடுத்துட்டு ஓடி வாரேன். சாப்பிடுவோம் எல்லாரும் சேர்ந்து. ஆ ஏய் ம் ம் எப்பா என்னால எப்படியெல்லாம் வளைஞ்சு நெளிஞ்சு எக்ஸசைஸ் பண்ண முடியும்? எடி தங்கச்சி, என்ன பாம்பு நெளிஞ்ச மாதிரி பாம்பாட்டம் ஆடிட்டு இருக்க? டி மரியாதைக்கு பேரு பார்த்துக்க. நானே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா வேற மீன் குழம்பு வச்சிருக்கா. மத்தியானம் நிறைய சாப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்ன பாம்பாட்டம் ஆடிட்டு இருக்கேனா? கொன்னு போடுவேன், ஓடிரு. மீன் குழம்பா அம்மா வச்சிருக்காளா மீன் குழம்பு? அப்ப எப்படியும் நல்லாவே இருக்காது. நீ நிறைய சோறு தின்னது மாதிரி தான் பிள்ளை.
டி மக்களே, என்ன டி ஒண்ணு கொண்டு பியாய் அரைச்ச மாதிரி நிக்கிறிய?
எப்பா அது ஒண்ணு இல்லப்பா, அம்மா மீன் குழம்பு வச்சிருக்காளா, அதான் தங்கச்சி மீன் சாப்பாடு சாப்பிடறதுக்கு வேண்டி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தாளா, அதை அவளை கிண்டல் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா.
மீன் குழம்பா அம்மா வச்சிருக்காளா? அம்மா வைக்கிறது சுமாரா தான் இருக்கும். ஆனா அங்க ரோட்டு பக்கத்துல இருந்து வர நேரமே கம கமன மணத்தது மாதிரி இருக்கு. இன்னைக்கு ஸ்பெஷலாட்டு என்ன சேர்த்து வச்சாளோ என்னதோ, பாப்போம், சாப்பிட்டு பாப்போம். எடி ராசாத்தி மக்களே, என்ன இன்னைக்கு பாக்கிறதுக்கு பளிச்சுன்னு இருந்த மாதிரி இருக்கு.
அது ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு நேரத்தையே குடிச்சிட்டு பார்த்துடுங்க, அதான் அவ்வளவு கலரா இருக்கேன்.
ஏட்டி அப்ப இவ்வளவு நாளும் குளிக்காம தான் அங்கங்கே லாந்திட்டு இருக்கிறியா? டெய்லி குளியாம்டி, அப்பதான் இன்னும் நீ அழகா இருப்ப.
சரி நிப்பாட்டுங்க உங்க ரெண்டு பேருக்கும் ரொமான்ஸ் செய்யும். வயிறு பசிக்கு. ஏம்மா அந்த சோறையும் மீன் குழம்பெல்லாம் எடுத்துட்டு ஓடி வா பாப்போம். எப்பா நாங்க கீழே இருந்து சாப்பிட போறோம், நீ கீழே இரு பாப்போம். இருப்பா இரு.
இவா ஒருத்தி இந்த உடம்ப வச்சுட்டு கீழே இருக்க முடியுமாம்மா? சரி இருக்கேன். எட்டி ராசாத்தி, உண்மையாட்டே மீன் நல்ல வாசனையா இருக்குட்டி. உங்க அம்மைக்கு கைமணம் அன்னைக்கு இல்லைன்னு சொன்னேன். இன்னைக்கு இந்த மீன் வாசனையை பார்த்தாலே உங்க அம்மைக்கு கைமணம் உன் கையில வந்துட்டுன்னு நினைக்கேன் டி. சாப்பிட்டு பார்த்தா தெரியும் மக்களே, இதுல கொண்டு வை.
ஆமாங்க, நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்குங்க மீன் குழம்பு.
எப்பா உனக்கு ரொம்ப ஓவரா போச்சு. எப்ப பார்த்தாலும் அம்மையை மக்களே மக்களேன்னு கூப்பிடுங்க. நாங்க உனக்கு மக்களே இல்லையா? எங்களை இப்ப பாசம் காணிக்கவே மாட்டேங்க. எப்ப பார்த்தாலும் அம்மையை தான் மக்களே மக்களேன்னு கூப்பிடுங்க. இனி நீ கூப்பிடப்படாது பாத்துக்க. எங்க ரெண்டு பேரையும் தான் நீ மக்களே மக்களேன்னு கூப்பிடணும்.
ஏட்டி மக்களே, நீங்களும் எனக்கு செல்ல பிள்ளைதான் டி. அதை விட எனக்கு மூத்த பிள்ளை எனக்கு ராசாத்தி. நான் அவளை கொஞ்சத்துல உனக்கு ஏன் டி வயித்தெரிச்சலா இருக்கு? ராசாத்தி, ரொம்ப நாளைக்கு பிறகு விற அடுப்புல வச்சு மீன் குழம்பு வச்சிருக்கிறிய. அதுவும் அந்த மீனில கிளிமூக்கு மாங்காயை வெட்டி போட்டு கறி வச்சு வச்சிருக்கிறிய, ரொம்ப அருமையா இருக்குமா.
எப்பா எப்பா ரொம்ப புகழாதப்பா. தின்னு தின்னு, தண்ணியை குடி தண்ணியை குடி.
சரிங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. தம்பி, ஏ ராசப்பா தம்பி, சாப்பாடா நடக்கு?
எக்கா வாக்கா, சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். வாக்கா உள்ள.
தம்பி, மீன் சாப்பாடு கம கமான்னு மணக்கு.
எக்கா வாக்கா இரு, ஒருபடி சாப்பிடுக்கா.
போச்சுடா, வந்துட்டாளா மைனி. இன்னைக்கு நம்ம மாட்டணும், நம்மள ஏதாவது நீ மாட்டி விட்டுட்டு தான் போவாவ. வேண்டாம் தம்பி, நான் இப்பதான் வீட்ல இருந்து வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வரேன் தம்பி, நீ சாப்பிடு.
ஆமாக்கா, என்ன இந்த மத்தியான நேரத்துல வெயிலோடு அங்கிருந்து ஓடி வந்திருக்க?
அப்படி ஒன்றும் இல்லப்பா, சும்மா நம்ம ராசத்தையே பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அவளுக்கு தான் மாம்பழம்னா நல்லா பிடிக்குமே. இனி அவ மரத்துல ஏறி மாம்பழம் சாப்பிடவும் மாட்டா, நாய் அவளை விரட்டவும் செய்யாது. அதனால வீட்டுல இருக்க மாம்பழத்தை அவளுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்ப்பா.
என்னத்தக்கா நீ கதை பேசுக? ராசாத்தி மரத்துல ஏறி மாம்பழம் பறிச்சாளா? சும்மா தேவையில்லாம அவளை எதுவும் சொல்லாதனா.
எப்பா, நான் உன் பொண்டாட்டியை குறை சொல்லலப்பா, சும்மா விளாட்டுக்கு தான் நான் சொல்லுகேன். அவன் மீன் வாங்கிட்டு நம்ம தோப்புகளோடி வந்திருக்கா. என்கிட்ட ரெண்டு மாங்காய் கேட்டிருந்தா நானே பறிச்சு கொடுத்துருப்பேன். அதுக்கு இல்லாம மரத்துல ஏறி மாங்காயும் பறிச்சுட்டு மாம்பழத்தையும் தின்னுட்டு நின்றுருக்காப்பா. கீழே இறங்க நேரம் நாய் அவளை விரட்டோ விரட்டுன்னு விரட்டுனதுல கம்மந்தடிச்சு கீழே விழுந்திருக்கா. என்கிட்ட சொல்லியிருந்தா நானே மாங்காயை அவளுக்கு வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துருப்பேனே. அதனால தான் சரி வீட்டில் கிடந்த மாங்காயை எடுத்துட்டு வந்தேன்ப்பா.
எம்மா, நீ மரத்துல ஏறுனியா? மரத்துல ஏறினது இல்லாம மரத்துல மாம்பழமா தின்றுக்கிறியாம்மா? ஏம்மா உனக்கு இந்த விபரீத ஆசை? அதனாலதான் இன்னைக்கு மீன் கம கமன்னு மணக்கு. களவண்ட மாங்கானாலதான் மீன் இன்னைக்கு டேஸ்டா இருக்குன்னு நினைக்கியம்மா.
என்ன ராசாத்தி இப்படி நீ அக்கா முன்னால என்ன நீ அசிங்கப்படுத்திட்டிய? நீ ஏன்ட்ட சொல்லியிருந்தா நானே உனக்கு மீன் கடையில இருந்து மாங்காய் வாங்கிட்டு வந்திருப்பேன் பிளாட்டி. ஏன் டீ நீ தேவையில்லாத மரத்துல ஏறி மாங்காய் பறிக்க போனதுல நாய் விரட்டி இருக்கு. இதை எத்தனை பேர் பார்த்தாவளோ? உனக்கு வேற வேலையே இல்லையாட்டி. எத்தனை சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டாட்டி.
எம்மா, நாய் விரட்டினால நீ கீழே விழுந்த. மீனை எப்படிம்மா அந்த நாய் விட்டு வச்சுட்டு போச்சு? எப்படியோ மீனை காப்பாத்தி வீட்டுக்கு கொண்டு வந்துட்ட. காமெடியா இருக்கம்மா உன்னை நினைச்சா.
சரி தம்பி, நான் சும்மா தான் சொன்னேன். நீ நீ அவளை போட்டு ஒன்றும் சொல்லாத, சந்தோஷமா சாப்பிடுங்க. நீ மரத்துல மாங்காய் கிடந்தா நானே அவளுக்கு கொண்டு வந்து கொடுக்கேன்ப்பா.
என் மாப்பிள்ளை கிட்ட வச்சு நல்லா தான் நடிப்பா. நம்மளை கண்டா ஒரு பேச்சு, நம்மளை காணாம ஒரு பேச்சு. நம்ம வீட்டுக்காரரை பார்த்த உடனே என்னம்மா ஐஸ் போடுதம்மா எப்போ.